ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, இந்த நாள் இந்த நாள் இனிமையான நாளாக மாற எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே நாம் கூட்டாக பிரார்த்தனை செய்வோம். தினம் தினம் அதிகாலை நேரத்திலே நாம் செய்கின்ற இந்த பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனைக்கு பிரமாதமான ஒரு சக்தி கிடைக்கிறது. இந்த பிரபஞ்சத்தினுடைய பஞ்சபூத சக்தியினுடைய அருட்கொடை அபரிமிதமாக அபரிமிதமாக கிடைக்கிறது என்பது நிச்சயம். ஆகையினால்தான் நம்முடைய அன்பர்கள் ஒவ்வொருவரும் நம்மோடு இணைந்து இந்த பிரார்த்தனைகளை மேற்கொள்கிறார்கள். இதோ இதை கேட்கிற நீங்களும் கூட நல்ல பலன்களை பெறுவீர்கள் என்பது நிச்சயம். இதோ இந்த நேரத்திலே, இந்த இனிமையான நேரத்திலே நாம் சாயப்பாவினுடைய ஸ்ரீ சாய்நாதர் அஷ்டகம் என்கின்ற அஷ்டகத்தை நாம் நினைவு கூர்வோம், படிப்போம், கேட்போம். இதனால் அஷ்ட கர்மங்களும் நமக்கு வாய்க்கும், சித்திக்கும். இதோ நாம் அதற்குள்ளாக, அந்த சிந்தனைக்குள்ளாக, அந்த மலருக்குள்ளாக, அந்த மலரை, அந்த வாசத்தை, சாயிநாதருடைய அந்த அற்புதத்தை அனுபவிப்போம். ஓம் ஸ்ரீ சமர்த்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கே ஜெய். ஸ்ரீ சாய்நாதர் அஷ்டகம். அம்பிகை பெற்ற ஐங்கரனை துதித்தெழும் அடியேனின் ஐயம் சாயிநாதனே, என் ஐயன் சாயிநாதனே, அத்ரி அனுசுயா ஈன்ற மும்மூர்த்தி சேர்த்த தத்த அவதாரமே, வாசுகியால் கடைய பெற்று அமுது பொங்கிய தலம் ஷீரடியிலே எழுந்தருளிய பரபிரம்மமே, கற்பகத் தருவே, கலியுகத்தின் கண்டு கண்ட தெய்வமே, கண்கண்ட தெய்வமே, ஸ்ரீ பாத வல்லபனே, நரசிம்ம சரஸ்வதியே, அக்கல்கோட் சுவாமி சமர்த்தனே, பக்தனின் இன்னல் போக்கும் அநாத ரட்சகனே, ஹல்லாவின் புதல்வனே, இடர் நீக்கி துயர் துடைத்து நலம் நல்க விரைந்து வந்து அருள்வாய் புண்ணியநகர் ஷீரடி வாச சாயிநாதனே, சாயிநாதனே. இதோ இதோ இரண்டாவது அத்தியாயம்.
அனுதினமும் சாயி நாமமே பிரதானம் என்று எனக்கு விதித்த கடமையையும் மறந்து உன்னையே நினைத்து உன் பாதமே பணிந்து பலவித பூஜைகளை செய்கிறேன். உன் திருக்கதைகளை படிக்கிறேன், திருநாமம் ஜபிக்கிறேன், உன் சொற்படி அன்னதானம் செய்கிறேன். பிறர் மனதை நோகடித்து அறியேன். இத்தனை செய்தும் இக்கணம் இன்னல் வந்து யாம் செய்த பிழைதாம் என, இந்த இன்னல் வந்திட யாம் செய்த பிழைதான் யாது என உரைத்திடுவாய். பக்தி வேடம் பூண்டு போலி நாடகம் புரியும் அற்பனென்று என்னை புறந்தள்ளினாயா? குழம்பி தவிக்கும் எனக்கு விரைந்து வந்து அருள்வாய் புண்ணியநகர் ஷீரடிவாச சாயிநாதனே, ஷீரடிவாச சாயிநாதனே. இதோ மூன்றாவது அத்தியாயம். வசீகர அருளால் பக்தரை உன் பக்கம் காணச் செய்தாயே. கோடான கோடி பக்தர் உன் பதம் பற்றியதால் அடியனுக்கு இறங்கிட உமக்கு நேரமில்லையா? அவர்களுடைய பதம் பற்றியதனால் எனக்கும் இறங்கி அருள் புரிய உனக்கு நேரம் இல்லையா? அல்லது மனம் இல்லையா? நொடி பொழுதும் உன்னை பிரியேனே, இமை பொழுதும் உன்னை விட்டு விலகிடேனே. என் பக்தியில் நீ கண்ட பிழை அறியேன். சாயி முன்வினையோ தீவினையோ நான் அறியேன். தீவினையை தீக்கி இரையாக்க உன் தயவொன்று போதுமே. கருணாசாகரா, கருணாசாகரா, தாயினும் மேலான தயை குணம் கொண்டவனே, தயை மனம் கொண்டவனே, செய்யழுதால் செய் அழுதால் தாங்குமா உன் மனமே? உன் நாமமே பிதற்றும் எனக்கு விரைந்து வந்து அருள் புரிவாய் புண்ணியநகர் ஷீரடிவாச சாயிநாதனே, ஷீரடிவாச சாயிநாதனே. இதோ நான்காவது அத்தியாயம். கொடும் விட நஞ்சு கொண்ட அரவம் தீண்டியும் சாமாவை காலனின் பிடியிலிருந்து காத்தாயே சர்வேசா சேஷசாயி, என்னை காத்தருள ஏன் இந்த தயக்கம், ஏன் இந்த தயக்கம்? கண்கள் நீர் சொரிந்து காய்ந்தும் போனது, நாவும் சாயிநாமம் பாடி பாடியே உலர்ந்தும் போனது. என்மேல் நீ கொண்ட கோபம் அறியேனே. உன் நினைவின்றி வேறு எதையும் நான் நினைத்திடேனே. நீயே அடைக்கலம் என்று தஞ்சமடைந்தேனே. என் பக்திக்கு இறங்கி இந்த கணமே இந்த கணமே என் கண்முன் தோன்றி வேண்டிய வரமளித்திட விரைந்து வந்து அருள்வாய் புண்ணியநகர் சீரடி வாச சாயிநாதனே, ஷீரடி வாச சாயிநாதனே. ஐந்தாவது அத்தியாயம்.
தூய மனதில் நான் உன்மேல் கொண்ட பக்தி சத்தியமே, சத்தியமே. உன் திருக்கதை கேட்டு சாயி பக்தனாகி சாயி பித்தனாகியும் ஆகிப்போனேன், பித்தனாகவும் ஆகிப்போனேன். உன் பாத மலர்களில் பக்தியோடு விழுந்து கிடக்கிறேன். நீ என்னை பாராமல் போனால் அது நியாயமில்லையே, நியாயமில்லையே. என் துயர் நீ போக்காவிடில் உலகம் உன்னை கேலி பேசுமே. சாயி, சாயி, உன்னிடம் இரக்கமில்லையா? உன் பக்தி உன் பக்தி ஒரு நாடகமே என்று என்னை இந்த உலகம் தூற்றுமே, பழிக்குமே. உன் பக்தனுக்கா இந்த துயரம்? உலகம் உன்னையும் பழிக்கும். உலகம் உன்னை பழித்தால் என் மனம் தாங்காது, என் மனம் தாங்காது. அந்த பழிச்சொல்லிலிருந்து காப்பாற்றி பக்தனை மீட்டெடுக்க விரைந்து வந்து அருள்வாய் புண்ணியநகர் ஷீரடி வாச சாயிநாதனே, ஷீரடி வாச சாயிநாதனே. இதோ ஆறாவது அத்தியாயம். ஏதுமறியா மூடனாய் அறிவிலியாய் இறைவனை அறியாமல் திரிந்த என்னை உன் பாதம் காணச் செய்து பக்தனாக மாற்றினாய். எம்மதமும் சம்மதம் என்கின்ற சர்வ தத்துவ போதனே, இக்கணம் எனக்கு வந்த துயர் நீ போக்காமல் போனால் நாத்திக கூட்டம் ஆனந்த எக்காலமிடுமே, எக்காலமிடுமே. தெய்வம் பொய்யானதே என்று எள்ளி நகையாடுமே. பக்தி நம்பிக்கையை அது ஏசிடுமே. நீ பொய்யில்லை, நீ பொய்யில்லை, உண்மை, நீ சத்தியம் என்று நான் அறிவேன். உண்மையாய் உலக முழுதில் வியாபிக்கின்றாய் நீ என்கின்ற உண்மையை பெருமையோடு பறைசாற்றுகின்ற எனக்கு விரைந்து வந்து அருள் புரிவாய். புண்ணியநகர் ஷீரடி வாச புண்ணியநகர் ஷீரடி வாச சாயிநாதனே, சாயிநாதனே, சாயிநாதனே. இதோ ஏழாவது அத்தியாயம். அக்னிஹோத்திரியாய் துனியை எரியவிட்டு அரும் உதியால், அருமையான பெரும் பெரும் ஆற்றலுள்ள அந்த உதியால் பக்தனுடைய பிணி துயர்போக்கும் துவாரகா மாயி, அந்த துவாரகா மாயிலே வாழுகின்ற ஆனந்த சாயி பஞ்சபூதமும் உந்தன் கை அசைவிலே விரல் சொடுக்கிலே விதியையே மாற்றும் விஸ்வநாதனே, பிரம்ம சுரூபனே, உமையன்றி யாரையும் அறியாத உமையன்றி யாரையும் அறியாத என் வேதனையை போக்கிடுவாய், போக்கிடுவாய். துன்பக் கடலில் தத்தளிக்கும் எமக்கு தோணியாய் வந்திடுவாய். என் விண்ணப்பங்களை விருப்பமாக கேட்டு என் இன்னல் களைந்து இன்பம் தருவாய். அப்பா சாயப்பா, இன்பம் தருவாய், இன்பம் தருவாய். ஈடிலா செல்வமும் வெற்றியும் பிணியிலா வாழ்வும் இறை அருளும் நற்கதியும் பெற்றிட விரைந்து வந்து அருளுவாய். புண்ணியநகர் சீரடி வாச சாயிநாதனே, ஷீரடி வாச சாயிநாதனே.
எட்டாவது அத்தியாயம். யாமிருக்க பயமேன், நம்பிக்கை பொறுமை மிக்க பக்திகொள் என்று சொன்னாயே சொன்னாயே. எத்தனை காலம் பொறுமை காப்பேன், எத்தனை காலம் பொறுமை காப்பேன். பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டே, எல்லை உண்டே. நான் உயர் கடவுள் இல்லையே, உன்னை போல உயர்ந்த கடவுள் இல்லையே அப்பா. ஜனன மரணம் ஏதும் அற்ப மானிடப் பிறவி, அற்பமான மானிடப் பிறவிதானே நான். காலம் கடந்து விட்டதே, என்னையும் தாண்டி பலர் முன் சென்று விட்டார்களே. கவலையில் நெஞ்சம் கனக்கிறதே, தோல்வியில் துவண்டு வேதனையில் மாண்டு துவண்டு விட்ட புழு போல துடிக்கின்ற பக்தனுக்கு இறங்கி வேண்டிய பதினாறு செல்வமிக்க வளமான வாழ்வையும் சீரும் சிறப்பும் ஆரோக்கியமும் ஆயுளும் புகழும் தரும் வெற்றியும் தனதானியமும் அனைத்தும் இனிதே தந்திட, இனிதே தந்திட விரைந்து வந்து அருளுவாய், விரைந்து வந்து அருளுவாய், விரைந்து வந்து அருளுவாய். புண்ணியநகர் சீரடி வாச சாயிநாதனே, புண்ணியநகர் சீரடி வாச சாயிநாதனே, சாயிநாதனே. ஓம் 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 சமர்த்த சத்குரு சாயிநாத சத்குரு மகராஜ் கே ஜெய். வழித்துணை பாபாவிற்கு ஜெய். ஜெய் சாய்ராம்.